இன்றைக்கி முருங்கைக்காவை தொக்கு தாங்க செய்ய போகிறேன். முருங்கைக்காய் தோல்னால வீட்டில் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. முருங்கைக்காவை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துட்டு ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்து மூடி போட்டு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. விசில் வந்து ப்ரெஷர் அடங்கின பிறகு ஓப்பன் பண்ணி பார்த்தா காய் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். இதில் இருக்க தண்ணியை கீழே ஊற்றாமல் வடிகட்டி அப்படியே எடுத்து வச்சிடலாம். காய் நல்லா ஆறின பிறகு இதில் இருக்க சதை பகுதியை ஒரு ஸ்பூன் வச்சு இப்படி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி எல்லா காயிலையும் எடுத்துக்கிட்டேன். கேஸில் ஒரு கடாய் வச்சு எண்ணெய் சேர்த்துருக்காங்க. கடுகு, சீரகம், பொடியாக கட் பண்ண பூண்டு, வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு தக்காளி பழம் சேர்த்துக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு தக்காளி நல்லா சாஃப்டாகிற வரைக்கும் வதக்கி விட்டுறலாங்க. நல்லா சுருண்டு வதங்கி வந்த பிறகு இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க முருங்கைக்காய் சதை பகுதியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்காங்க. புளி தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போது குழம்புக்கு தேவையான அளவு மஞ்சள் பொடி, உப்பு, காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம முருங்கைக்காய் வேக வச்ச தண்ணி இருக்கு இல்லைங்க, அதை இதோடு ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே மூடி வச்சிடலாங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு மீடியம் தணலில் நல்லா கொதித்த பிறகு இறக்குனா அவ்வளோதான். சூப்பரான முருங்கைக்காய் தொக்கு ரெடி. சாதத்தோடு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.